ஒரு ஈஸியான அவியல் ரெசிபி பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பாத்திரத்தில் என்னென்ன காய்கறி எடுத்துருக்கோம் தேவையோ அதை எடுத்துக்கலாம். நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்துருக்கீங்கன்னா, முருங்கைக்காய், கேரட் எடுத்திருக்கேன், வாழைக்காய் எடுத்திருக்கேன், அப்புறமா கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நாலு எடுத்திருக்கேன். அது ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, ரெண்டு பச்சை மிளகாய், லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி நல்லா மிக்ஸ் பண்ணி, அதாவது தண்ணி ரொம்ப வேண்டாம், அது அவி அந்த காய்கறி எல்லாம் வெந்து தண்ணி வந்து வற்றி வரணும். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி இல்லாமல் அந்த அளவுக்கு வச்சு மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்குள்ளே நம்ம அதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒன்றுலேருந்து ஜீரகம், அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு அஞ் நாலஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய், ஒரு ஒரு ரெண்டு சில் தேங்காய் சேர்த்துக்கலாம், பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கொஞ்சம் பழுத்துருச்சு, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், அதாவது ரொம்ப மையாக அரைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவியலுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவியலுக்கு தேவையான காய்கறி எல்லாம் நல்லா வெந்து தண்ணி வந்து வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சிருக்கிற அந்த விழுதை வந்து பார்த்திங்கன்னா அதோட சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதுக்கடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா போதும். அந்த தேங்காய், அந்த நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா பச்சை மிளகா, அந்த மசாலாவோட அந்த பச்சை ஸ்மெல் மாறுறதுக்கு, ஒரு ரா ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அது மாறுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனால் போதும், அது மாறிடும். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு அதுக்கப்புறமா அது கூட வந்து கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அந்த ம பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கும். இப்போ ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வரைக்கும் கெட்டியான தயிர், அதிகம் புளி இல்லாத தயிர், அதாவது ரொம்ப புளிப்பு இல்லாத தயிராக பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப க்ரீமியான டேஸ்டான அதே சமயம் சிம்பிளாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அவியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதிகமாக புளிப்பு இருக்காது. ஒரு ரசம் வச்சு சாதத்து கூட இந்த அவியல் வச்சு சாப்பிட்டாலே காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.